வணக்கம். இது Thadam Newsஇன் மதிய நேர செய்திகள். செய்தியாசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் ஞானதீபம் கிரிசாந்த். முதலில் தலைப்புச் செய்திகள்.
பாடசாலை மாணவர்களுக்கு இலவச சீருடை வெளியான தகவல். கொழும்பில் இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடவுள்ள அரச வங்கி ஊழியர்கள். நாமலின் திருமண கொண்டாட்டத்தில் மின்சார மோசடி, மனுவை விசாரிக்க நீதிமன்றம் அனுமதி. பொதுமக்களுக்கு வழங்கப்படும் சேவைகளுக்கான புதிய கட்டணங்களை அறிவித்த போலீஸ். பிற்பகல் 1 மணிக்கு பின் ஏற்படவுள்ள மாற்றம், மக்களுக்கு எச்சரிக்கை விடுவிக்கும் வளிமண்டலவியல் திணைக்களம். 10,000 ரூபாய் லஞ்சம் கேட்ட போலீஸ் கான்ஸ்டபிள் கைது.
இனி தொடர்பான விரிவான செய்திகள்.
2026ஆம் ஆண்டுக்கான பாடசாலை சீருடை துணிகள் அனைத்தையும் மானியமாக வழங்க சீன அரசாங்கம் ஒப்புக்கொண்டுள்ளதாக பிரதியமைச்சர் மதுர செனவிரத்ன தெரிவித்துள்ளார். சீருடைகளை வழங்குவதற்கான ஒப்பந்த சான்றிதழ்களை பரிமாற்றிக்கொள்ளும் அதிகாரப்பூர்வ விழா நேற்று பத்திரமுல்லை பலவத்தையில் உள்ள கல்வி அமைச்சில் நடைபெற்றுள்ளது. இந்த நிகழ்வில் உரையாற்றிய போதே கல்வி மற்றும் உயர்கல்வி பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் உரையாற்றுகையில், 2025ஆம் ஆண்டுக்காக சீனா இலங்கைக்கு ரூபாய் 5.17 மில்லியன் மதிப்பிலான 11.82 மில்லியன் மீட்டர் சீருடை துணியை நன்கொடையாக வழங்கி 4.6 மில்லியனுக்கு மேற்பட்ட மாணவர்களுக்கு பயனளித்துள்ளது. அந்த வகையில் 2026ஆம் ஆண்டுக்கும் இதே போன்ற பங்களிப்பை வழங்கும் சீனாவின் உறுதி இரு நாடுகளின் நட்பை மேலும் வலுப்படுத்தும் என கல்வி மற்றும் உயர்கல்வி பிரதி அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி அரச மற்றும் அரச அனுசரணை பெற்ற பாடசாலைகளைச் சேர்ந்த 44,18,404 மாணவர்களுக்கு 2026ஆம் ஆண்டுக்கான சீருடைகளை வழங்குவதற்கான ஒப்பந்த சான்றிதழ்களை பரிமாற்றிக்கொள்ளும் நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. இந்த ஒப்பந்தம் தொடர்பான சான்றிதழ்கள் கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கல்வவ மற்றும் சீன தூதுவர் கிசன்கோங் ஆகியோரிடையே பரிமாற்றிக் கொள்ளப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. அரச வங்கி ஊழியர்கள் கொழும்பில் இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடவுள்ளதாக அரச வங்கி கூட்டு தொழிற்சங்க சம்மேளனம் அறிவித்துள்ளது. அரச வங்கிகளை தனியார் மயப்படுத்துதல் உள்ளிட்ட சில பிரச்சினைகளை முன்னிறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளது. அதன்படி கொழும்பு லேக் ஹவுஸ் சுற்றுவட்டாரத்திற்கு முன்பாக இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இதேவேளை இலங்கை மின்சார சபையின் மறுசீரமைப்பு திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து எதிர்வரும் 15ஆம் தேதி முதல் தொழிற்சங்க நடவடிக்கையை மேலும் தீவிரப்படுத்தப் போவதாக மின்சார சபையின் தொழிற்சங்க சம்மேளனம் தெரிவித்துள்ளது. தங்களின் பிரச்சினைகளுக்கு அரசாங்கம் இதுவரையில் உரிய தீர்வுகளை பெற்றுக் கொடுக்கவில்லை என சுதந்திர சேவையாளர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் பிரபாத் பிரியந்த மற்றும் தொழில்நுட்ப வல்லுநர்கள் சங்கத்தின் தலைவர் கோசல அபய விக்ரம் ஆகியோர் வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவின் திருமண கொண்டாட்டத்தில் இலங்கை மின்சார சபையிடமிருந்து 2 மில்லியன் ரூபாய்க்கு அதிக மதிப்புள்ள மின்சாரம் தவறாக பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் மனுவை தொடர்ந்தும் விசாரணைக்கு உட்படுத்த உயர் நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவின் திருமண வரவேற்பறையில் பயன்படுத்தப்பட்ட மின்சாரத்திற்காக இலங்கை மின்சார சபைக்கு 2 மில்லியனுக்கும் அதிகமான தொகையை செலுத்த தவறியதன் மூலம் இந்நாட்டு மக்களின் அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக தீர்ப்பளிக்க கோரி சட்டத்தரணி ஒருவர் தாக்கல் செய்த அடிப்படை உரிமைகள் மனுவை விசாரிக்க உயர் நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. இந்த மனுவை சட்டத்தரணி விஜிதகுமார தாக்கல் செய்துள்ளார். இதில் இலங்கை மின்சார சபை உள்ளிட்ட ஒரு குழு பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டிருந்தது. இந்த மனு நேற்று தலைமை நீதிபதி பிரீத்தி பத்மன் சூரசேன மற்றும் நீதிபதி அச்சல வெங்கப்புலி ஆகியோர் அடங்கிய உயர் நீதிமன்ற நீதிபதிகள் அமர்வு முன் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த தீர்வு அறிவிக்கப்பட்டது. இலங்கை மின்சார சபையின் அசாதாரண நடவடிக்கை இலங்கையின் பொதுமக்களின் அடிப்படை மனித உரிமைகளை மீறுவதாகும் என்று நீதிமன்ற தீர்ப்பை கூறி சட்டத்தரணி இந்த மனுவை தாக்கல் செய்துள்ளார். பொதுமக்களுக்கு வழங்கப்படும் சேவைகளுக்கான திருத்தப்பட்ட கட்டண அமைப்பை இலங்கை போலீஸ் வெளியிட்டுள்ளது. இதன்படி வெளிநாட்டு பயணம் மற்றும் தொடர்புடைய நிகழ்நேர சேவைகளுக்கான போலீஸ் அனுமதி அறிக்கையை பெறுவதற்கு இப்போது 5000 அறவிடப்படும். ஒளிபரப்பு அனுமதிகளுக்கான கட்டணம் கால அளவை பொறுத்தது. 6 மணி நேரம் வரை 500 ரூபாய், 6 முதல் 12 மணி நேரம் 1000 ரூபாய் மற்றும் 12 மணி நேரத்திற்கு மேல் 2000 ரூபாய். மத்திய கிழக்கு நாடுகளுக்கான பிரதேச போலீஸ் நிலையங்களால் வழங்கப்படும் போலீஸ் அறிக்கைகளுக்கு 500 ரூபாய் வசூலிக்கப்படும். அதே நேரத்தில் உள்நாட்டு நோக்கங்களுக்காக பொறுப்பதிகாரியால் வழங்கப்படும் அறிக்கைகளுக்கு 300 ரூபாய் வசூலிக்கப்படும். முறைப்பாடுகளின் நகல்கள் ஒரு பிரதிக்கு 50 ரூபாய் என்ற கட்டணம் அறவிடப்படும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கு உட்பட நாட்டின் பல பகுதிகளில் பிற்பகல் 1 மணிக்கு பிறகு மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. மேற்கு சபரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யும். வடக்கு, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பிறகு மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் எனவும் சில இடங்களில் சுமார் 50 மில்லிமீட்டர் வரை மிதமான மழை பெய்யக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. பலத்த காற்றும் மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். கொழும்பு தொடக்கம் காலியூடாக மாத்தறை, அத்துடன் மன்னார் தொடக்கம் காங்கேசன் வரையான கடல் பிராந்தியங்களில் பல இடங்களில் மழை பெய்யக்கூடும். கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலயத்திற்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் தென்மேற்கு திசையில் இருந்து காற்று வீசும். மாத்தறை தொடக்கம் ஹம்பாந்தோட்டையூடாக பொத்துவில் வரையான கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலயத்திற்கு 50 முதல் 55 கிலோமீட்டரிலும் கூடிய வேகத்தில் அடிக்கடி காற்று அதிகரித்து வீசக்கூடும். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் இக்கடல் பிராந்தியங்கள் கொந்தளிப்பாக காணப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
சாய்ந்த மருதைச் சேர்ந்த தொழிலதிபர் அளித்த புகாரின் அடிப்படையில் நேற்று போலீஸ் கான்ஸ்டபிள் கைது செய்யப்பட்டதாக லஞ்ச ஒழிப்பு ஆணையகம் தெரிவித்துள்ளது. தொழிலதிபர் மீது அவரது வருவாய் உரிமம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்வதை தவிர்க்க போலீஸ் கான்ஸ்டபிள் லஞ்சம் கேட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட போலீஸ் கான்ஸ்டபிள் அம்பாறை பிரிவில் உள்ள காரைதீவு போலீஸ் நிலையத்தில் பணியாற்றும் கான்ஸ்டபிள் ஆவார். 10,000 ரூபாய் லஞ்சம் கேட்டதற்காக ஒரு போலீஸ் கான்ஸ்டபிளை லஞ்ச ஒழிப்பு ஆணையகம் கைது செய்துள்ளது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.